அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை மறுப்பாளன் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து மறுமையை நோக்கியவனாக இருக்கும் பொழுது கருப்பு முகங்களை கொண்ட வானவர்கள் வானத்திலிருந்து வருவார்கள். அவர்களுடன் துணிகள் இருக்கும். அவனது பார்வை எட்டும் தூரம் வரை வானவர்கள் அமர்ந்திருப்பார்கள். பிறகு உயிரை கைப்பற்றும் வானவர் அவனது தலைக்கு பின்னால் அமருவார். பிறகு கூறுவார், நீ கெட்ட ஆன்மாவே, அல்லாஹ்வின் கோபத்துடனும் அதிருப்தியுடனும் நீ வெளியேறு என்று கூறுவார். அப்போது அவன் உடலிலிருந்து உயிர் பிரித்தெடுக்கப்படும். ஈரமான கம்பளியில் ரோமத்தை பிடுங்குவது போல் வானவர் உயிரை வாங்குவார். உயிரை வாங்கியவுடன் கண் சிமிட்டும் நேரம் கூட அந்த உயிரை வைத்திருக்காமல் உடனே அந்த துணியில் சேர்த்து விடுவார். பூமியில் செத்து பல நாட்களாகி கெட்டு போய் அழுகி போன உடலில் வரும் நாற்றத்தை போன்று அந்த உயிரில் வந்து கொண்டிருக்கும். இந்த கெட்ட உயிருடன் வானவர் வானில் ஏறி செல்வார்கள். வானவர் கூட்டத்துடன் செல்லும் வழியெல்லாம் இந்த கெட்ட ஆத்மா யாருடையது என்று வானவர் கேட்காமல் இருக்க மாட்டார்கள். உலகில் அவன் அழைக்கப்பட்டிருந்த கெட்ட பெயரை கூறி இன்னார் மகனுடைய இன்னார் என்று கூறுவார்கள். இறுதியாக இறுதி வானத்திற்கு அவனை கொண்டு சென்ற போது இந்த கதவை திறக்கும்படி கேட்பார்கள். ஆனால் அவனுக்கு கதவு திறக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். நமது வசனங்களை பொய்யென கருதி அதனை உதாசீனம் செய்வோருக்கு வானத்தில் வாசல்கள் திறக்கப்பட மாட்டாது. ஊசி துவாரத்தில் ஒட்டகம் நுழையும் வரை அவர்கள் சுவனத்தில் நுழைய மாட்டார்கள். இவ்வாறே குற்றவாளிகளை தண்டிப்போம். அல் குர்ஆன்ல ஏழாவது அத்தியாயத்தில் நாற்பதாவது வசனம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜனாசா பெட்டியில் வைக்கப்பட்டு அது ஆண்கள் தூக்கி செல்லும்போது அந்த ஆத்மா நல்ல ஆத்மாவா இருக்குமானால் என்னை விரைந்து கொண்டு செல்லுங்கள் என்று கூறும். அது கெட்ட ஆத்மாவா இருந்தால் கை சேதமே, என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று கூறும். இவ்வாறு கத்தும் சத்தத்தை மனிதர்களை தவிர அனைத்தும் செவியுறும். மனிதன் அதை செவியுற்றால் மயங்கி விழுந்து விடுவான்.